அடுத்ததாக நல்லதோர் அதிகார ஆய்விற்கு நாம் செல்ல இருக்கிறோம். ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் இதே பல்லவிதான். நல்லது. ஏனால் வள்ளுவன் ஐயா படைத்த 133 அதிகாரங்களுமே சாலச் சிறந்த அதிகாரங்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில் இன்று இரவச்சம். எனக்கு என்னவோ பொருட்பால் முடிவெறும் வேளை நெருங்குவது போல ஒரு பதட்டம் உருவாகி கொண்டே இருக்கிறது. நான் அடுத்த அதிகாரத்தோடு பொருட்பால் முடிந்துவிடும் கயமையோடு. இன்று இரவச்சம் என்ற அதிகாரத்தை பற்றி பேச இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த ஆய்வரங்கம் சுவையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நாங்க எல்லாம் ஐயா போன்ற ஆட்கள்கிட்ட இரவல் வாங்கி தான் பேசுறோம். ஐயா பேசி பேசி சொல்கிற கருத்துக்கள் எல்லாம் இரவல் வாங்கி பேசுறோம். அது எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது இரவல் வாங்குறதுல. ஆனா ஐயன் வள்ளுவன் இரவு அச்சம்ன்றார். நான் வந்து அவ்வளவு கம்பர் சொல்ற மாதிரி ஆசை பற்றி அறையலுற்றேன். எப்படி ஒரு சிறிய பூனை வந்து பாற்கடலை எல்லாம் குடித்து முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது போல ஐயாவுடைய இந்த தமிழ் பாலை அருந்திவிட வேண்டும் என்று இரவலாவது பெற்று, இப்ப கூட உங்களுக்கு தெரியும் யாருக்கு வந்து சிறந்த ஆசிரியர் விருது யாருக்கு கொடுப்பாங்க, யாருடைய பேர்ல மத்திய அரசு கொடுக்கும். சரி, ஆசிரியர் வந்து பயிற்சி கொடுக்குற ஆசிரியர் துரோணாச்சாரியர், துரோணாச்சாரியர் விருது கொடுப்பாங்க. சரியா? அவரு எந்த கலை எங்கே இருந்து பெற்றாருங்கிறது கருத்து இல்லை. ஆனா நான் வந்து ஐயாட்ட வந்து கர்ணன் மாதிரி கத்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் அர்ஜுனன் மாதிரி கத்துட்டு இருக்கேன். நான் இரண்டு முறையில கத்துட்டு இருக்கேன். ஐயா கூட பழகுக்கு முன்னாடியும் கத்துட்டு இருந்தேன், ஐயா கூட பழகி. ஆக இந்த இரவல் அவ்வளவு அச்சம் தருவதா, இரவல் அச்சம் தருவதா, இரவு அச்சம் தருவதா என்பதையெல்லாம் பற்றி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட முறை இன்று பேசி எங்களை எல்லாம் மகிழ்விக்க இருக்கிறீர்கள்.